வாங்கப்பா வாங்க, பணம் காய்க்கிற செடியை வாங்கம்மா வாங்க, பணம் காய்க்கிற செடியை இதை வாங்கினா பணக்காரனா ஆயிடுவீங்க. வாங்கப்பா வாங்க, எதுவுமே வச்சீங்கன்னா யாருக்கும் தெரியாத வைக்கணும். வாங்கப்பா வாங்க, வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. அமேசான் காட்டுலேருந்து எடுத்துந்து வச்ச செடியை வாங்கப்பா வாங்க. அமேசான் காட்டுலேருந்து வாங்கி அந்த செடியை 50 ரூபாயும் காய்க்கும், 100 ரூபாயும் காய்க்கும். இந்த செடி வச்சு தான் அம்மானே கோட்டிஸ் பண்ண ஆனாரு. வாங்கப்பா வாங்க, எல்லாரையும் கோட்டிஸ் பண்ண ஆக போகிற செடி. வாங்கம்மா வாங்க. ஓலை விட்டு வச்சுன்னா மாளிகையாக கட்டிடலாம், மெத்த வீடா கட்டலாம், 2 அடுக்கா கூட கட்டலாம். வாங்க ஐயா வாங்க, பணம் காய்க்கிற செடி, பணம் காய்க்கிற செடி.
இந்த ஆள் வந்தாங்களே எங்கேன்னு தெரியலையே. குடிக்கிறது காசு கேட்டிருந்தான் எங்கே போட்டாங்கன்னு தெரியலையே. ஏன்னா குடிக்க கிடிக்க போயிட்டாங்களா? என்னன்னு தெரியலையே.
வாங்கப்பா வாங்க,
இங்கே என்ன பண்ணுறான் அந்த மனுஷன்? கையில் என்ன செடி வச்சுன்னு வித்து காமிச்சிங்கிறான் அந்த ஆளு. என்னன்னு தெரியலையே, மூஞ்சி வாட்டமே சரியில்லையே, போய் பார்ப்போம்.
வாங்கப்பா வாங்க.
வாங்கம்மா வாங்கம்மா, நீ எவ்வளோயா கூப்பிட்டுங்கிற? வீட்டில் ஒரு 10 பைசா இல்லை, இங்கே வந்து பித்து பிச்சு மாரி நின்னுங்கிற.
ஏய் முதல்ல நீ வீட்டுக்கு போடி, நான் அப்புறம் வந்து சொல்கிறேன், நீ வீட்டுக்கு போடி.
யோ, நான் வீட்டுக்கெல்லாம் போக முடியாது. இதெல்லாம் என்னது இது? இதெல்லாம் எனக்கு அர்த்தம் தெரியணும்னு சொன்னாதான் நான் போவேன்.
ஏய் இது பணம் காய்க்கிற செடிடி, பணமாக காய்க்கும், சுத்தமாக ஊட்ட வச்சா போதும்.
அதுக்காக எங்கே வச்சுங்கிற? நம்ம வீட்டில் எடுத்து வச்சா பணமாக காய்க்கல.
ஏய் இதெல்லாம் காய்க்காதடி, இதெல்லாம் ஒரு செட்டப்பு.
ஏற்கனவே செட்டப் பண்ணி உதவாங்கிறது தெரியாது உனக்கு. இதெல்லாம் செட்டப்னு சொல்கிற.
ஏய் நான் இதை விற்றுட்டு எவனாவது ஏமாத்திட்டு ஆட்டையை போட்டுன்னு வந்துடுறேன், நீ வீட்டுக்கு போடி. கட்டு கட்டாக எடுத்துன்னு வரோம், உட்காந்து சேர்ந்துருவான் பணம்.
யாருக்கிட்டே நான் உத வாங்காத, வீட்டை வந்து சேரு.
எப்பாடா போனா. வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க. 10 ரூபாய் செடி 1000 ரூபாய், 20 ரூபாய் செடி 2000 ரூபாய். வாங்கப்பா வாங்க. 50 ரூபாய் செடி 5000 ரூபாய். வாங்க ஐயா வாங்க. போனா வராது, போயிட்டு போனா நிற்காத. வாங்கப்பா வாங்க வாங்க.
ஏமாறாதே ஏமாறாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
வரான் பேர்லு, அவன் தலைமுறை ஒன்று கட்டு எடுத்தான், பாட்டு வர பாடிக்கினே வரான்.
யோ மூலகத்திர மூஞ்சிய என்ன செடி பூரா பணமாக்குதா?
ஏய் போடாதடா, செடி தொடர்ந்து அமேசான் காட்டுலேருந்து வாங்கிட்டுக்கிறேன்டா, லட்ச லட்சமாக கொடுத்து. இது தொட்டனா அப்படி தீட்டு ஒட்டிக்கும்.
யோ சிங்கிள் டீக்கே துட்டு இல்லைன்னுவ, இதுல வேற அமேசான் காட்டுக்கு போய் கோடி கோடியா குத்து வாங்கினு வந்துட்டியா? யாருக்கிட்ட கதை விட்றா?
என்ன பேர்ல எனக்கு தெளிவாக கேள்வி கேட்குறான்.
என்ன இருந்தாலும் உள்ளவே அப்படி முணங்குறான், ஏன்னா உள்குத்து இருக்குமோ?
டே பேர்ல, இது பணம் காய்க்கிற செடிடா, இது எத்துமா ஊட்ட வச்சுன்னா கோடி கோடியாக காய்க்குடா.
என்னது பணம் காய்க்கிற செடியா? யோ நெசமாத்தான் சொல்றியா?
டேய் நீ கேள்விப்பட்டதுல பணம்னா மரத்துல காய்க்குன்னு சொல்றாங்களே, அந்த செடிடா இது.
ஏய் அந்த செடியாடா இது?
ஆமாண்டா, உங்க அம்மா சத்தியமா அந்த செடி தான்டா இது.
டேய் இதுல எதுவும் உள்குத்து இல்லையா?
இல்லை தபார், இந்த செடி எத்தும்போ 5000 ரூபாய் காய்க்கும் அன்னாடம். ஒரு நாளைக்கு 5000.
ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் காய்க்குமா?
ஆனா யாருக்கும் தெரியாத வைக்கணும்.
யாருக்கு?
தெரியாத வைக்கணுமா?
ஆமாம், வச்சா பட்டு போடும். அது எதுவுமே பூஜை ரூமில் வச்சு நீ வைக்கிற அன்னாடம் 50,000 50,000 காய்க்கும்.
ஆ, 50,000 காய்க்குமா? இதே எத்துமே நீ வீட்டில் வச்சு நீ கொட்டி சொன்னா இல்லல்ல?
டேய் மக்களுங்க பொழைக்கட்டும்டா, அதுக்கு தான்டா அந்த வேலை செய்கிறேன்.
இல்லையா, எனக்கு சரி போட்டு வர மாதிரி தெரியலையே, இது டவுட்டாகவே இருக்குதே.
உனக்கு டவுட்டே கிடையாது. போனால் வராது, போயிட்டு போனால் நிற்காது. இது இப்போ தான் ஸ்டார்டிங் வந்து 5 நிமிஷம் தான் ஆகுது. நான் இது போய் 3 செடி விற்று போச்சு.
எது 3 செடி வித்துச்சா?
ஆமாம்.
சரி இந்தா, உன்னை நம்பி வாங்கின்னு போகிறேன். யோ, இந்த செடி வளர்றதுக்கு தண்ணி ஊற்றலாமா?
ஆ, தண்ணியெலாம் ஊற்றுனா பட்டு போடும்.
ஆ,
கொசு மூத்திரம் ஊற்று, அதை ஊற்றுனா அன்னாடம் அரை லிட்டரு அரை லிட்டரு ஊற்றுனா ஓஹோன்னு வரும். 50,000 50,000 காய்க்கும். ஆனால் யாருக்கும் தெரியாத பூஜை ரூமில் வை.
என்னது கொசு மூத்திரமா? ஆ, அது ஈஸியாக கிடச்சிரும். நீ அரை லிட்டர் இல்லை 1 லிட்டரா வாங்கி ஊத்துறேன்.
ஊற்று ஊற்று, நல்லா ஊற்று, நல்லா காய்க்கும், பணமே காய்க்கும்.
எவ்வளோ துட்டு?
5000.
5000மா? 50,000 காய்க்க போகுது. 5000 தானே, 50,000 காய்க்க போகுது. கோட்டி சொன்னா ஆக போகிறோம்.
ஏமாந்தாண்டா ஊரில் முடிஞ்சு ஒரு செடி வித்துச்சு. இதே மாதிரி இந்த 4 செடி விற்றா ஓஹோ.
ஒரு நாளைக்கு 50,000 காய்க்க போகுது. மாதம் 1.5 கோடி. வா, கோட்டி சொன்னா ஆக போகிறேன்.
டேய் என்னடா புலம்பினே வர? என்னடா இது கையில செடி பணம்?
பணம் காய்க்கிற மரமாக்கா அங்கே வித்துனுக்குறாங்க. வீட்டில் வச்சோன்னா பணமா கொட்ட கொட்டு கொட்டமா.
உண்மையாடா?
உண்மையாதாக்கா, நானும் குத்து வாங்கிட்டு வந்துட்டேன், துட்டு குத்து வாங்கிட்டு வந்துட்டேன். நீ போய் வாங்கிட்டு வந்துரு.
என்னடா 50 ரூபா காய்ச்சிருக்குது.
50 ரூபாய் காய்ச்சிக்குதுல்ல, இது ஒரு நாளைக்கு 50,000 காய்க்குமாக்கா.
ஆ ஆ எவ்வளோடா இந்த செடி?
சரி 5000 ரூபாய் குத்து வாங்கிட்டு வந்தேன், ஆனால் ஒரு நாளைக்கு 50,000 காய்க்கும்.
அப்படியாடா? இந்த செடியை யாரா விற்கிறது?
அந்த ஐப்போ வாயன் தான்க்கா குய் குய் வித்துங்கிறான். அமேசான் காட்டுலேருந்து எடுத்துன்னு வந்துட்டாங்க்கா.
டேய் மூளை கொத்துற மூஞ்சி வந்து திருட்டு கொட்டாச்சேடா, அவன்கிட்ட எப்படா வாங்கின?
அமேசான் கார்டுலேருந்து எடுத்துன்னு வந்துட்டாங்க்கா.
ஆ அப்பனா கரெக்டாக தான்டா இருக்கும்.
உனக்கு தெரியுமாக்கா அமேசான் கார்டா?
ஆ தெரியுமே, மாமா டெய்லியும் மாட்டுக்கு புல் வெட்டுன்னு வருவார், அந்த காடு தான் அது. ஆமாம், அங்கே நல்லா நிறைய அதிசயம்லாம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆ அப்போ நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன், சரியா?
ஆ சரிக்கா சரிக்கா, போயிட்டு வாங்கிட்டு வந்துரு, காலியாயிட்டு போகுது.
ஆ சரி சரி. ஆ சரிப்பா சரிப்பா.
இது வேற கேள்வி, இது ஓட்டுறதுக்குள்ள உசுறு போகுது. இந்த ஒன்று வீந்து போச்சு.
ஆமாம், செடியில் பணமாக காய்க்குது. யோ மூளை கொத்துற மூஞ்சி,
குண்டு பூச்சிங்க மூஞ்சி மாதிரி இருந்துங்கன்னு இது என்ன மூளை கொத்துற மூஞ்சின்னு சொல்லுதான். இது 5000 ரூபாய் செடி 10,000 ரூபான்னு விற்க வேண்டியது தான்.
என்ன பணம் காய்க்கிற செடி வச்சுக்கிற போல?
செடி வாங்க தானே வந்துக்கிறா.
ஆமாம்,
இந்தா இது 10,000.
10,000 ரூபாவா? 5,000 ரூபாய் தானே வாங்கிட்டு போனேன் அந்த தடியன்.
ஐயோ அதெல்லாம் எல்லாம் புக்காகி போச்சு ஆன்லைன்லேயே. இதான் இருக்குது, வாங்கினா வாங்கு, இல்லைன்னா கொடுத்துட்டு போ.
என்ன ஓவரா கெராக்கி பண்ணிக்கிறியே?
ஓவரா நான் பண்ணலமா, செடி பண்ணிடுச்சு. எல்லாம் ஆன்லைன்லேயே வாங்கி போயிட்டாங்க.
எத்தும்போ.
சரி நான் வாங்கிக்கிறேன். இதுக்கு தண்ணி ஊற்றணுமா என்ன ஊற்றணும் சொல்லு.
எறும்பு சாணியை கிலோ கணக்காக கொட்டு, அப்போ தான் கோடி கோடியாக பணம் காய்க்கும்.
ஆ, எறும்பு சாணியா? நான் எங்கே போய் வாங்கின்னு போய் கொட்டுவேன்? சரி எங்கன்னா போய் கிலோ கணக்கில் வாங்கிட்டு வந்து கொட்டி பணம் சேர்க்கணும்ல, அதுக்காகவே எங்கன்னா போகிறேன். இந்தா பணத்தை புடி.
ஆ, பணம் வந்துச்சு. போ போ, எறும்பு சாணி நல்லா கொட்டு, நல்லா காய்க்கும்.
சரி சரி, எங்கன்னா போய் தேடி கண்டுபிடிச்சி நிறைய பணம் வளர்றதுக்காக கொட்டுறேன். நான் வரேன்.
பா, அது ஒரு 5, இது ஒரு 10 போதும். எவனா வந்தானா இழிச்சு வாங்கி கொடுத்துட்டு அப்படியே போட்டு போய் சரக்கு போட்டு நிம்மதியாக தூங்க வேண்டியதுதான்.
என்ன அந்த கக்கூஸ் வாங்கி வித்துன்னுக்குறான்? என்ன ஜோரா லுங்கிங்கெல்லாம் கட்டினுக்கிறான், என்ன சமாச்சாரம் தெரியலையே.
பணங்காய் செடியா வாங்கம்மா வாங்க.
என்னது பணம் காய்க்கிற செடியா? எந்த ஊர்லையா பணம் காய்க்குது? ஐயா
யார் இந்த தகரட்டை வாயன் புதுசாக்குறான்?
என்னையா சொன்ன? தகர கூட்டம் வாயினா என்ன செடியை வச்சுட்டு என்ன பண்ணின்னு இருக்கிற?
செடியா பணம் காய்க்கிற செடியா? பார்த்தா தெரியல.
பணம் காய்க்குதா? எந்த ஊர்லேயே செடி பணம் காய்க்குது?
ஆமாயா, அமெரிக்கா, ஜப்பான், சீனா அங்கெல்லாம் காய்க்குது. அதனால தான் அவங்களாம் பணக்காராக இருக்கிறாங்க. அங்கேருந்து வாங்கி அந்த செடி தான் அது.
இல்லையா என்னை பார்த்து அவனுக்கு என்ன கேன பையன் மாதிரியா தெரியுது?
ஆமாம், அப்படி தான் தெரியுது.
அது எங்கள் பரம்பரை மூஞ்சி அப்படித்தான் இருக்கும். என் பரம்பரை பற்றி பெருமையாக பேசிட்டேன், அதனால இதை வாங்குறியா? எப்படியா சொல்லியா எல்லா செடி பார்க்கலாம்.
மவனம்மா வசமாக மாட்டினான். சரி, மொத்தமாக 20,000 குத்தி எடுத்துக்கா.
என்ன அப்படி செடி 20,000 தானே? இங்கே இரு, இப்பயே போய் காசெல்லாம் எடுத்துகிட்டு வரேன். ஆ
சீக்கிரம் போயிட்டு வா. நீ போயிட்டு வரத்துக்குள்ளே ஆன்லைனில் மொத்தம் விற்றுப்பிடும்.
ஏ பேராண்டி, ஏ பேராண்டி வாடங்க.
என்ன தாத்தா உனக்கு சும்மா கத்தினா இருக்கிற, என்ன வேணும்?
ஒன்றும் இல்லை, ஒரு 20,000 பணம் எடுத்துட்டு வாங்க.
எதுக்கு 20,000?
பக்கத்தில் பணம் காய்க்கிற செடி விற்கிறாங்க, வாங்கிட்டு வந்து நம்ம பெரிய பணக்காரன் ஆயிடலாம்.
பணம் பணம் காய்க்கிற செடியா? பணம் எப்படி செடியில காய்க்கும்? பணம் தான் பிரிண்ட்டு தானே அடிப்பாங்க.
ஏ அமேசான் காட்டில் வளர செடிடா, ஒரு ஆள் கொண்டு வந்து விற்கிறாரு, இங்கே எல்லாரும் வாங்கின்னு போகிறாங்க.
யோ தாத்தா, அவன் நல்லா ஏமாத்திருக்காயா, செடியிலாம் பணம் காய்க்காது. யோ வாங்கயா, எல்லாம் ஊர்ல இருக்க வாங்கயா, எங்க தாத்தா எல்லாம் ஏமாத்திட்டு இருக்கான், வாங்கயா.
அது ஏமாத்திருக்காங்களா?
ஐயோ, ஊரே திரண்டு வருதே, வந்தால் சம மாற்று மாற்றிடுவானுங்க போலுக்குதே. நம்ம ஓடிடுவோம்.